இருந்து நானூறு கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் அசோக் குமாரிடம் கேட்கலாம். அசோக் குமார், வைகை அணையிலிருந்து பாசன வசதிக்காக திறந்து விடப்பட்டுள்ள நீர் மதுரையின் எந்தெந்த பகுதிகளுக்கு சென்று சேரும்? இதனால் எத்தனை ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறும்? இது குறித்த விரிவான விவரங்கள்.
வைகை அணையிலிருந்து வைகை பூர்வீக பாசன பகுதி மூணு, ரெண்டு மற்றும் ஒன்னு நீர் திறக்கப்பட்ட உத்தரவிடப்பட்ட நிலையில் பூர்வீக பாசன பகுதி மூணில் ராமநாதபுரம் மாவட்டம் கண்மாய்களுக்காக கடந்த பத்தாம் தேதி முதல் பதினாலாம் தேதி வரையிலும் மொத்தம் ஐந்து நாட்களுக்கு மொத்தம் தொள்ளாயிரத்தி பதினைஞ்சு மில்லியன் கன அடி நீர் திறக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வைகை பூர்வீக பாசன பகுதி ரெண்டில் சிவகங்கை மாவட்டம் கம்மாய்க்கு கடந்த பதினாறாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை மொத்தம் நான்கு நாட்களுக்கு முன்னூத்தி எழுபத்தி ஆறு மில்லியன் கன அடி நீர் திறக்கப்பட்டது. இந்நிலையில் வைகை பூர்வீக பாசனம் ஒன்னில் உள்ள மதுரை மாவட்டம் கம்மாய்க்காக இன்று இன்று முதல் நீர் திறக்கப்பட்டுள்ளது. வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை மொத்தம் ஆறு நாட்களுக்கு வினாடிக்கு நானூறு கன அடி வீதம் மொத்தம் இருநூத்தி ஒன்பது மில்லியன் கன அடி நீர் திறக்கப்படுகிறது. இதன் மூலம் மதுரை மாவட்டத்தில் சுமார் ஆறாயிரத்தி ஐந்து ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறும். வைகை அணையிலிருந்து நீர் திறக்கப்பட்டுள்ள காரணத்தால் வைகை ஆற்றின் கரையோரம் உள்ள தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட ஐந்து மாவட்ட மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இன்று காலை நிலவரப்படி வைகை அணையில் நீர்மட்டம் நாற்பத்தி எட்டு புள்ளி பதிமூணு அடியாகவும் நீர் இருப்பு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு மில்லியன் கன அடியாகவும் உள்ளது. அணைக்கு வினாடிக்கு இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கன அடி நீர்வரத்து உள்ளது. சரவணன்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி அசோக் குமார். தற்போது கிடைத்திருக்கக்கூடிய முக்கிய செய்தி ஒன்றை பார்க்கலாம். அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். முக்கிய